வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது கேப்பை வந்து முளை கட்டினது. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, வயதானவர்கள் பெரியவர்கள் கூட இந்த எந்த வயதில் இருக்கிற இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முளை கட்டி கேப்பை கஞ்சி, கேப்பை புட்டு, கேப்பை தோசை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கேப்பை உருண்டை இதெல்லாம் வந்து ரொம்பவே உடல் ஆரோக்கியம் தரும். உடல் ஆரோக்கியம் தரும் போதே கிராம சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைக்கு ஆரோக்கியமான உணவு தாங்க கொடுப்பாங்க. அந்த குழந்தைங்க மண்ணில் விளையாடுங்க, உருளுங்க. ஆனால் அதுங்களுக்கு நோயே வராது. குழந்தைங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் நகரப்புறத்தில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. கிராமங்களில் தான் இந்த மாதிரி முளை கட்டி குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு திடமான உணவு, ஆரோக்கியமான உணவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேப்பையை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அலம்பிட்டு அதை ஒரு துணியில் வச்சு கட்டிடுங்க.
மொள கட்டுறதுக்கு கட்டுற துணி வந்து வெள்ளை கலரில் இருக்கட்டுங்க. தண்ணியில் அலம்பி.
நல்லா புழிஞ்சிட்டு அந்த ஈரமான கேப்பையை அதுக்குள்ளே வச்சு நல்லா முடி போட்டு தொங்க விட்டுருங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகிட்டு ரெண்டு மூணு நாளுக்கு விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே முளை கட்டும். அது இறுகி இருக்கும். நல்லா நம்ம கையில் உதுத்து உதுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். வறுத்துட்டு லைட்டாக வறுத்து அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. கேப்பை மட்டும் இப்படி செய்யணுன்ட்டு இல்லை, பயிர் வகைகள் கூட நம்ம முளை கட்டி செய்கிறது வந்து அதிக சத்து, நமக்கு எல்லா சத்தும் அது மூலமாக நமக்கு கிடைக்கிது.